ஸோ இன்று இந்தியாவுடைய சுதந்திர தினம் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம தங்கமயிலுக்கும் ரொம்ப முக்கியமான நாளும் கூட. ஏன்னா 1947 தான் வந்து பாலு ஜுவல்லர்ஸ் அப்படின்ற இந்த நிறுவனமானது முதல் முதல்ல அந்த பேரோட ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சுதந்திர நாடான இந்தியாவோட சேர்ந்தே வளர்ந்துருக்கோம். அதனால நமக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒரு வருடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. எல்லா மக்களும் அப்படின்னா இந்திய மக்கள், எங்கெல்லாம் இந்தியர்கள் இருக்காங்களோ, எந்தெந்த நாட்டுல இருக்காங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறாங்க. இந்தியர்கள் தான் கொண்டாடுவாங்க, மற்ற நாட்டுக்காரங்க யாரும் கொண்டாட போறது கிடையாது. ஏன்னா அவங்களோட சுதந்திர நாள் கிடையாது. ஏன்னா அவங்க தங்களை இந்தியர்களா அடையாளப்படுத்திக்கிறது கிடையாது. நம்மளதான் நம்ம என்ன பண்றோம், நாங்க தான் இந்தியர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிறோம். ஸோ இந்தியர்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் 15க்கு மட்டும் கொடி குத்திக்கிறவங்க இந்தியர்கள் கிடையாது இல்லையா? இல்ல ஆகஸ்ட் 10ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் வீட்டு மேல கொடி ஏத்துறாங்க இல்ல, அவங்களுக்கு பேர் இந்தியர்கள் கிடையாது. இந்தியர்கள் அப்படின்னா அவருடைய உணர்வுல இருக்கணும், அவர்களுடைய உணவுல இருந்து ஆரம்பிக்கணும். நம்ம இன்னைக்கு ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கிட்டோம். சுதந்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னா உண்மையில வாங்கிட்டோமா அப்படின்னு பார்த்தா யோசிச்சு யோசிச்சு பார்த்தோன்னா கிடையாது. இன்னைக்கு ஆங்கிலேயர்களை போலதான் நம்ம சாப்பிடுறோம், ஆங்கிலேயர்களை போலதான் உடை அணிகிறோம், ஆங்கிலேயர்களை போலதான் பேச ஆரம்பிக்கிறோம், ஆங்கிலேயர்களை போலதான் ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறோம், ஆங்கிலேயர்களை போலதான் படிக்க ஆரம்பிக்கிறோம், ஆங்கிலேயர்களை போலதான் நம்ம நம்முடைய பொழுதுபோக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம், ஆங்கிலேயர்களை போலதான் நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம். ஆனா நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், நாங்க இந்தியர்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு தெரியாமையே நாம் இன்னும் அடிமைகளாக தான் இருக்கோம். மனதளவுல, புத்தி அளவுல, நம்முடைய செயல்பாடுகள்ல எல்லாத்துலயும் இன்னும் நம்ம அடிமைகளாக தான் இருக்கோம். இன்னும் நம்ம இந்தியர்களா மாறல. ஏன்னா இந்தியர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா சாஸ்திரம் சொல்லி கொடுக்குது. இந்தியா அப்படின்னாவே உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய கலாச்சாரம், இந்தியாவுடைய ஆன்மீகம், இந்தியாவுடைய பாரம்பரியம், இந்தியாவில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள், இதுதான் எல்லாருக்கும் தெரியும். இந்தியா இதுக்கு தான் பெயர் போனது. ஆனா இன்னைக்கு இந்தியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்களுடைய பெருமைகளை மறந்துட்டு மேற்கத்திய நாடுக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்காங்க. பாரத பூமி தே ஹொயிலே மனுஷ ஜென்மஜாய் ஜென்ம சார்த்தக கரி கரோ பரோபகார் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்துல ஒரு வாக்கியம் இருக்கு. யாரெல்லாம் இந்தியாவுல பிறந்திருக்காங்களோ அவர்களெல்லாம் பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காங்களாம். பெரிய புண்ணியம் பண்ணாம இந்த இந்திய பூமியில பிறக்க முடியாதா? இன்னும் சொல்லப்படுது தேவர்கள் கூட இந்தியாவுல பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த இந்திய பூமியில தான் நிறைய பகவானுடைய அவதாரங்கள் நடந்திருக்கு, நிறைய ஆச்சாரியர்கள், நிறைய ரிஷிகள் தோன்றி இருக்காங்க, நிறைய புனித நதிகள்லாம் இருக்கு, நிறைய கோயில்கள்லாம் இருக்கு. இந்த மாதிரி எந்த தேசத்திலையும் உலகத்துல எந்த கண்டத்திலையும் கிடையாது, எந்த நாட்டிலையும் கிடையாது. ஸோ அவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த இந்திய பூமியில பிறக்கிறதே ரொம்ப ரொம்ப பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்தியர் என்பதில் பெருமை கொள்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. சரி, இந்தியர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்களுடைய பெருமையை முதல்ல தெரிஞ்சுக்கணும், அவருடைய சாஸ்திரத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு கரோ பரோபகார் அப்படின்னு சொல்றாங்க. பரோபகாரம் அப்படின்னா மற்றவர்களுக்கு உதவி செய்யணுமா. இந்தியா என்னைக்குமே மற்றவர்களுக்கு உதவி செஞ்சுதான் பழக்கமே தவிர மற்றவர்கிட்ட இருந்து ஏமாத்தி பிடுங்கி பழக்கமே கிடையாது. இந்தியர்கள் என்னைக்குமே மற்ற நாட்டு மேல போர் தொடுத்தோ இல்ல மற்ற நாடுகளை சூழ்ச்சி செஞ்சு அவங்கள வீழ்த்துறது அப்படிங்கிறது, படையெடுத்து போறது அப்படிங்கிறது கிடையாது. இந்தியர்கள் என்னைக்குமே மற்ற நாட்டுக்கு உதவிதான் செய்வாங்களே தவிர யாருக்கும் அபகாரம் செய்ய மாட்டாங்க, யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டாங்க.
ஸோ இந்தியர்களுடைய ரத்தத்திலே அது இருக்கு. இந்தியர்கள் இன்னைக்கு வந்து உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டினுடைய கம்பெனிக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனிலாம் இன்னைக்கு உலகத்துல நம்பர் 1 நாடா இருக்கு. காரணம் என்னது? இந்தியர்கள் தான் அங்க போய் என்ன பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஸோ இந்தியர்களுக்கு அந்த ஒரு குணம் அப்படிங்கிறது அவங்க மனசுல இருந்துட்டு இருக்கு, அவங்க ரத்தத்துல இருந்துட்டு இருக்கு. என்னது? மற்றவங்களுக்கு நல்லது செய்யறது அப்படிங்கிறது. ஸோ இந்தியா உண்மையில மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு உலகத்துக்கு ரொம்ப தேவையான விஷயம் சாஸ்திரம் அப்படிங்கிறது தான். எப்படி யோகா அப்படிங்கிற ஒரு விஷயமானது இன்னைக்கு உலகம் முழுவதும் ரொம்ப ஃபேமஸா இருக்கும். இந்தியாவில இருந்து வந்ததா யோகா இல்லையா? வேற எந்த நாட்டிலும் யோகா அப்படிங்கிற விஷயமே கிடையாது. இன்னைக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் உலகத்துல எல்லா நாடுகள்லையும் எல்லா விதமான மதத்தவர்களும் எல்லா விதமான இனத்தவர்களும் பின்பற்றுறாங்க. யோகா அப்படிங்கிறது இந்தியா கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் உலகத்திற்கு. ஆயுர்வேதம் இல்லையா, சில்பசாஸ்திரம், பரதநாட்டியம், உணவு வகைகள் இப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம அடுக்கிட்டே போகலாம். ஸோ முக்கியமா இந்தியா நம்ம உலகத்துக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆத்ம தத்துவம், ஆத்மாவை பற்றிய விஷயம், பகவானை பற்றிய விஷயம், வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்ற இந்த உயர்ந்த விஷயங்கள் என்ன பண்ணும் இந்தியர்கள் சொல்லிக் கொடுக்கணுமே தவிர இந்தியர்கள் மேற்கத்திய நாட்டு மக்களை போல வாழக்கூடாது. நம்ம என்ன பண்றோம், எல்லாரும் அவங்கள பார்த்து காப்பி அடிச்சிட்டு இருக்கோம், அவங்கள போல வாழ முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பேர் மட்டும் இந்தியர்கள் சொல்லிக்கிறோம். ஸோ அப்படி இல்லாம உண்மையான சுதந்திர தினம் அப்படிங்கிறது நாம் புத்தி அளவுல, மனதளவுல, நம்ம கலாச்சாரத்துல எல்லாத்துலயும் சுதந்திரமானவர்களா இருக்கணும், எல்லாத்துலயும் இந்தியர்களா இருக்க முயற்சி பண்ணணும். முதல்ல நம்முடைய சாஸ்திரத்து மேல் நமக்கு மதிப்பு இருக்கணும், பெருமை அடையணும், கர்வப்படணும். நம்ம சாஸ்திரத்து மேல நம்மளுக்கு மதிப்பு கிடையாது, நம்முடைய கலாச்சாரம் உடை அதிலே நம்மளுக்கு இன்னைக்கு மதிப்பு கிடையாது, அதையே நம்ம வெக்கமா பார்க்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து இந்தியர்களுடைய உடை அணிஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டம் தான். ஸோ போக போக இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. முன்னாடி எல்லாம் வந்து ஸ்கூல்ல எல்லா ஸ்கூல்லையும் கூப்பிட்டு வச்சு கொடியெல்லாம் ஏற்றி வச்சு சாக்லேட்லாம் கொடுப்பாங்க, எல்லாரும் கொடியெல்லாம் நெஞ்சில குத்திட்டு இருப்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு நாளாக குத்திட்டு இருப்பாங்க. இன்னைக்கு யாரும் பெருசா அதையும் பண்றது கிடையாது. போக போக அதுவும் குறைய ஆரம்பிக்க போகுது. ஸோ அதனால உண்மையான இந்தியர்களா இருக்கணும் அப்படின்னா சாஸ்திரத்தின் பிரகாரம் வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளும் நல்லா இந்தியர்களா இருக்க முடியும், உலகத்திற்கு நம்ம பெரிய நன்மையை செய்ய முடியும்.